ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பால் கொழுக்கட்டைங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு டேஸ்ட்டான ஒரு பால் கொழுக்கட்டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது வந்து பச்சரிசி மாவுங்க. உங்ககிட்ட இடியாப்ப மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு போட்டு இந்த மாதிரி மாவை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சுடு தண்ணி வச்சு தண்ணியை இதில் இந்த மாதிரி ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கை வச்சிங்கன்னா கை சுடும். அதனால லைட்டாக இப்படி ஜென்டிலாக இது பண்ணிவிட்டு ஸ்பூனு இது மாதிரி ஏதாவது கரண்டி இருந்துச்சுன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரே டைமில் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுக்கணுங்க. அதனால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ அப்படியே இது பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு விட்டுறேங்க. அதுக்கப்புறம் இது ஆறி வரட்டும். இப்போது நம்ம பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 300 கிராம் இருக்குங்க இந்த வெல்லம். இப்போது இது நல்லா வெந்து வரட்டும், கொதி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணுங்க, அந்தளவுக்கு அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து தண்ணியிலேருந்து சூடு ஆறி போச்சுங்க. இப்போ நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கைகளால் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கையில் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி வரணும். இப்போது இந்த மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாவில் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம கைகளால் ஒட்டாது. தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். நீங்கள் நெய் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நான் ஆட்டி வச்சது எண்ணெயில் சேர்த்திருக்கேன். இப்போது கொஞ்சம் போல் எடுத்துட்டு கைகளால் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இப்படி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உருண்டையாக வந்துடும். உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வேறு ஷேப் வேணுனாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி இந்த மாதிரி ஜென்டிலாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை வந்துடும். இப்போது பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டேங்க. இப்போது நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் பாலுக்கு கொஞ்சம் ஏலக்காய் போட்டு தேங்காய் பால் அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இது உருட்டி வச்சுருக்க உருண்டையை போட்டுக்கலாங்க. தண்ணி கொதிக்காமல் போட்டுறாதீங்க, கொதித்ததுக்கப்புறம் போட்டுருங்க. இது ஓரளவு கொதி வந்து வெந்து வரையில் லைட்டாக கரண்டி விட்டு அடி பிடிக்காமல் இந்த மாதிரி ஜென்டலாக எடுத்து விட்டுக்குங்க. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க. இந்த மாவெல்லாம் வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லமே சேர்க்க போகிறோம். வெள்ளைப்பாகு மாவு வேகாமல் சேர்க்காதீங்க. இது ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகை சேர்த்துக்கிறோம். இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தூசு ஏதாவது இருந்தால் நமக்கு வடிகட்டியில் நின்றும். இப்போ இதை ஒரு கரண்டி விட்டு லைட்டாக கலக்கிக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து இது எல்லாமே வெந்து வரணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த மாதிரி கரண்டியில் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வந்து இந்த வெள்ளைப்பாகு இந்த இனிப்பு அந்த உருண்டையோடு நல்லா சேர்ந்து கொதிக்குதுங்க. இப்போது நம்ம கொஞ்சம் போல் ஒரு 2 டேபிள் ஸ்பூனை அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா திக்காக வர்றதுக்காக இந்த அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இது கண்டிப்பாக சேர்க்கணுங்க, இல்லைன்னா தண்ணியாட்டம் இருக்கும். நமக்கு அந்த கிரேவி மாதிரி அந்த இது மாதிரி வராது, கொஞ்சம் கெட்டியாக வராது. இப்போ பாருங்கள், இது போட்டோன்னே கெட்டியாக வந்துச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் பாலை போட்டுடலாங்க. தேங்காய் பால் நான் அடித்து வடிகட்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பால் கொழுக்கட்டை. இதை ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. நம்ம வீட்டிலே சீக்கிரமாக பண்ணிடலாங்க. ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு சாப்பிட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உருண்டையெல்லாம் அப்படி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட உடையலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்டான இது பால் கொழுக்கட்டை ரெடிங்க. நம்ம முழுக்க முழுக்க தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.